வணக்கம். குமரபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் அஞ்சலி. இனி விரிவான செய்தி. thirukonamalai மாவட்டம் குமரபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் கடந்த 17ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சலி செலுத்தியுள்ளனர். mullivaikkal இன அழிப்பு வாரத்தின் 7வது நாளான கடந்த வெள்ளிக்கிழமை இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ற மட்டக்களப்பு சிவில் அமைப்பினரே thirukonamalai குமரபுரத்திலும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதன்போது மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் சார்பில் we. Lavakumar, அருட்தந்தையர்களான கானா ஜெகதாஸ் அடிகளார், தானா ஜீவன் அடிகளார், ஜேனா ஜோசப் மேரி அடிகளார் மற்றும் ரஜினி உள்ளிட்ட பலர் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த அருட்தந்தை கானா ஜெகதாஸ் தெரிவிக்கையில்,
இன அழிப்பு வாரத்தினுடைய 7வது நாளிலே நாங்கள் இப்பொழுது thirukonamalai மாவட்டம் குமரபுரத்திலே நாங்கள் நிற்கிறோம். இந்த குமரபுரத்திலே இலங்கை அரசாங்கத்தினுடைய இன அழிப்பாக 1996ஆம் ஆண்டு இந்த kumarapuram கிராமத்திலே புகுந்த விசேட அதிரடிப்படையினரால் பல மக்கள் சுட்டும் வெட்டியும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இந்த மக்கள் எஞ்சிய காயமடைந்தவர்கள் அந்த 96ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட இந்த படுகொலையிலே காயமடைந்தவர்களும் அதனுடைய சம்பவங்களை நேரடியாக பார்த்தவர்களும் நேரடியான சாட்சிகளையும் வாக்குமூலங்களையும் கொடுத்திருந்தார்கள். இராணுவத்தினரே தங்களை படுகொலை செய்தார்கள் என்று சொல்லி இது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீண்ட காலமாக நீதிமன்றத்திலே வழக்காக இருந்து ஒரு 4 வருடங்களுக்கு முதல் இது ஒரு ஜூரிகள் சபைக்கு பாரம் கொடுக்கப்பட்டு அந்த ஜூரிகள் சபையானது இந்த படுகொலையை செய்த குற்றவாளிகளை அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்று சொல்லி விடுதலை செய்து இந்த நடத்தப்பட்ட இந்த இன அழிப்பு படுகொலைக்கு நீதி மறுக்கப்பட்டது. இந்த சம்பவமானது இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற இனப்படுகொலைகள், இன அழிப்புகளுக்கு இலங்கையிலே ஒருபோதும் நீதி கிடைக்காது என்பதற்கான ஒரு நிரூபணமான ஒரு எடுத்துக்காட்டான சம்பவமாக இருக்கிறது. ஆகவே 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நிகழ்த்தப்பட்ட இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய, உலகின் மிகப்பெரிய இன அழிப்புக்கு நாங்கள் நீதி கேட்கிற இந்த வேளையிலே இந்த kumarapuram பகுதியிலே 96ஆம் ஆண்டு இன அழிப்பினுடைய அடையாளமாக படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூறுவதோடு எங்களுக்கான நீதி சர்வதேசத்திடமிருந்து தான் கிடைக்க வேண்டும் என்பதையும், நாங்கள் உள்நாட்டுக்குள்ளே நீதியை எதிர்பார்க்கவில்லை. இலங்கை அரசு ஒருபோதும் தமிழ் மக்களுடைய இன அழிப்புக்கோ அல்லது அழிப்புகளுக்கோ நீதியை தரமாட்டாது என்பதும், அதே வேளையில் தமிழ் மக்களுக்கு இந்த தீர்வை தரமாட்டாது என்பதும் நிரூபணமாகிறது. ஆகவே நாங்கள் சர்வதேசத்திடத்திலே எங்களுடைய நீதியை கேட்டு நிற்கிறோம். இன அழிப்புக்கும் இன படுகொலைகளுக்கும் எங்களுக்கு நிச்சயமாக நீதி தேவை. அந்த நீதியை நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கேட்க வேண்டும் என்று சொல்லி இந்த mullivaikkal இன அழிப்பு வாரத்தினுடைய நிறைவு நாளிலே நாங்கள் இன்று சர்வதேசத்திலே நீதி கேட்டு நிற்கிறோம் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக.